ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பிரதமரானதுலேருந்து உலகம் சுற்றும் தாத்தாவாக உலகம் முழுக்க சுற்றி வந்துட்டுருக்காரு குறிப்பாக இந்தியாவில் ஏதாவது மிக முக்கியமான பிரச்சனை எது நடந்தாலும் அப்போல்லாம் எஸ்கேப் ஆகி வெளிநாட்டுக்கு போயிடுவார் அப்படி போகிறதும் பொழுது கூட எப்பொழுதுமே அதானியை தான் கூட்டிகிட்டு போயிட்டுருப்பார் அங்கே போய் வெளிநாடுகளில் இறங்கின உடனே பல ஆடல் பாடல் நிகழ்ச்சி இசை கச்சேரிகள் பெரிய அளவில் மூடிய வரவேற்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியில் வரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சங்கிகள் கோடி மீடியாஸில் என்ன பண்ணுவாங்க பார்த்திங்களா உலக அளவில் மோடியை வந்து இந்தியர்கள் கொண்டாடுறாங்க வெளிநாட்டுக்கு போன உடனே அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக மூடியை வரவேற்கிறாங்க நீங்களாம் தான் எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க இப்போ ஆஸ்திரேலியா பயணத்துலேருந்து இப்போ சமீபத்தில் ப்ரூனோலேருந்து சிங்கப்பூர் வரைக்கும் மோடி போயிட்டுருக்காரு இருக்காரு அப்படி இப்போ சிங்கப்பூர் போறப்ப தான் இந்த நாதாரித்தனம் பண்ணனாலும் நாசுக்கா பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அதை பாஜக கூட்டம் இந்த தடவை விட்டுடுச்சு ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் இல்லையா அந்த வகையில இப்போ சிங்கப்பூர்ல இறங்கின மோடி அவரை வரவேற்பதற்காக இசை கச்சேரிகள் கலை நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்குது அங்கே இந்த டோல்னு சொல்லக்கூடிய இந்த மத்தளம் பெரிய அந்த மேலே மத வாசிச்சுட்டு இருக்கிறாங்க மோடி உற்சாகமாக என்ன பண்ணுறாரு அவர் கொடுத்துருக்கறாரு வந்து ஸ்கிரிப்டு போய் அவரும் வந்து டோல் வாசிக்கணும் இவர் என்ன பண்ணுறாரு போய் இந்த டோல் வாசிக்கிறாரு அதை வந்து புகைப்படங்கள்லாம் எடுத்து வெளியில் வருது வீடியோக்கள்லாம் வெளியில் வந்திருக்குது சரி இப்போ இதில் என்ன பிரச்சனை மோடி தொடர்ந்து வெளிநாட்டுக்கு போகிறதும் ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு ஊர் சுற்றிட்டு இருக்கிறதும் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால் மோடி வெளிநாட்டுக்கு போனாலே அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள்லாம் உற்சாகமாக வரவேற்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல அது எல்லாமே ட்ராமா மோடியோடைய எல்லாம் இப்போ டேமேஜ் ஆகி நின்னுட்டுருக்குது எப்படி இது கண்டுபிடிச்சாங்கன்னா அப்படி சிங்கப்பூருக்கு போய் டோல் வாசிக்கக்கூடிய அந்த மேலத்தில் அது சைடில் இப்போ நம்ம ஊரில் வந்து இந்த மத்தலாம் மேச மேலெலாம் வாசிக்கிறதுல தொடர்புக்குன்னு போட்டு அந்த ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க அதே போல் சிங்கப்பூரில் போய் மோடி வாசித்த அந்த டோல்லையும் ஹிந்தியில் எழுதி தொடர்புக்குன்னு கீழே ஃபோன் நம்பர்லாம் போட்டிருக்காங்க அது எந்த நிறுவனம் எந்த அந்த கலை நிகழ்ச்சி எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மும்பையை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க அப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நம்மாட்கள் விடுவாங்களா இவங்க எல்லாம் ஃபோன் பண்ணி அந்த நிகழ்ச்சி அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எப்படி சிங்கப்பூருக்கு போனீங்க எப்போ போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒவ்வொரு முறையும் மோடி வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே நாங்கள் வெளிநாடுகளுக்கு போயிடுவோம் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு தனியாக விமானம் டிக்கெட்ட அங்க இருப்பிடங்கள் எல்லாம் தயார் பண்ணி அங்க கொடுத்துருவாங்க மோடி வர்றப்ப நாங்க வந்து மோடி மோடின்னு சொல்லி கத்துவோம் இசை நிகழ்ச்சிகள் கச்சேரிகள்லாம் நடத்துவோம் மோடி திரும்பி அவரை போய் அந்த அலுவல் பணிகளை தொடரும் பொழுது நாங்க திரும்பி இந்தியாவுக்கு வந்துடுவோம் இதே போல தொடர்ந்து பத்தாண்டுகளாக நாங்க தான் போயிட்டு அப்படிங்கற அப்படிங்கிற பெருமை மிகு தகவலை சொல்லியிருக்கிறாரு நம்ம ஒன்னே ஒரு கேள்வி தான் கேட்கணும் மோடியோட கூட்டணியில் மோடியினுடைய கவர்மெண்ட்டு இன்னைக்கு இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆந்திரா தெலுங்கானா அந்த சந்திரபாபு நாயுடு இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்றைக்கி வெள்ளத்தில் மூழ்கி பலாயிரம் பேர் வந்து செத்துட்டு இருக்கிறாங்க அந்த மீட்புப் பணிகள் நிவாரணப் பணிகளுக்கு மட்டும் பல ஆயிரம் கோடி ரூபா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நீங்க தமிழ்நாடு கேரளா போன்ற பாஜக ஆளாத மாநிலங்கள தான் பேரிடர்னு கூட நீங்க வந்து அறிவிக்க மாட்டீங்க இப்போ உங்களை ஆட்சியில் வச்சிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் கூட மக்கள் செத்துட்டு இருக்காங்க இந்த சமயத்துல கூட நாட்டு மக்களுடைய பணத்தை கொண்டு போய் வீணா ஊரில் கொண்டு போயிட்டு வெளிநாடுகளில் கொண்டு போய் உங்களுடைய விளம்பரத்துக்கு கேவலமான விளம்பரத்துக்காக செலவு பண்ணிக்கிட்டு நீங்கள் பெரிய தலைவர்னு நீங்கள் நிரூபிக்க முயற்சி செய்கிறீங்க இந்த கேவலமான வேலையை இதோடையாவது மோடி நிறுத்திக்கணும் இதற்கு இந்த வெட்டி விளம்பரம் அப்படிங்கிற இந்த கேள்வி இந்தியா முழுவதும் எழுந்துட்டு இருக்குது ஆக மோடி கூட்டத்தினுடைய முகத்திரை கிழிந்து தொங்குது thanks <laughs>